உள்ளவா. ஏன் நண்பா இந்த வேகாத வெயில்ல கூரை மேல ஏறி கஷ்டப்படுற? உள்ளவா, எங்களுக்கு சமமா உட்காரு, எங்களை தொட்டு பேசு, எங்களுடன் அமர்ந்து உணவருந்து, எங்கள் வேதத்தை கையால தொடு. உனக்கு புரியிற மொழியில தான் இருக்கு, அத நீயே வாசிச்சு பாரு. அப்படி இல்லனா நாங்க வாசிக்கிறதையாவது செவி கொடுத்து கேளு. எங்க நம்பிக்கைய பார்த்து கேள்வி கேளு. எங்கள் நடைமுறைய ஆய்வுக்கு உட்படுத்து. எங்கள் திருச்சபை கூடத்தில் எங்கும் நுழைந்திடு. எங்களை சகோதரா சகோதரி என்று கூப்பிடு. நாங்களும் உன்னை சகோதரா என்று அழைப்போம். சமமாகவே நடத்துவோம். கடைசி வரை நீ இப்படி ஏவலனாகவே இருக்காத. நீ விரும்பினா பைபிளை முறப்படி கற்று இந்த திருச்சபைக்கே போதகராகி விடு. நானும் அப்படி போதகன் ஆனவன் தான். ஏன் இதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன் பாக்குறியா? இந்த வாய்ப்புகள் எதையும் உன் மதம் உனக்கு தராது. திருச்சபை கூடத்தின் கூரை வரை ஏற முடிந்த உன்னால உன் கோயிலின் கருவறைக்குள் நுழைய முடியுமா? முடியாது. அதனாலதான் கூப்பிடுறேன், திருச்சபைக்குள்ள வந்துடு. உனக்காகவும் எனக்காகவும் தான் சிலுவையில ரத்தம் சிந்தி அறையப்பட்டாரு. திருந்தி வாழ உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இயேசு தராரு. ஏன்னா இயேசு உன்னை இன்னும் நேசிக்கிறாருப்பா.